ஓம் முருகா போற்றி. நாம் நம் வாழ்வில் பக்தி பெற முக்தி அடைய கேட்போம் திருப்புகழ் பாடல் 302. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருத்தணிகை. வெற்றி செய உற்ற கலை விற்குதை வளைத்து மதன் விட்ட கணை பட்ட விசையாலே. வெட்ட வெளியில் தெருவில் வட்ட பணையில் கனல் விரித்து ஒளி பரப்பு மதியாலே. பற்றி வசைகற்ற பல தத்தையர் தமக்கு இசைப்பட்ட திகிரிக்கு அழியாதே. பத்தியை எனக்கருளி முத்தியை அளித்து வளர் பச்சை மயிலுற்று வரவேணும். நெற்றி விழிப்பட்டெரிய நடமிடும் உத்தமர் நினைக்கு மனமொத்த கழல்வீரா. நெய்க்கமல மொக்குமுழை மெய்குரவி இச்சையுற நித்தம் இறுகத் தழுவு மார்பா. எற்றிய திருசலதி சுற்றிய திருத்தணியில் எப்பொழுதும் நிற்கும் முருகோனே. எட்டலசம் எட்ட நிலமுட்ட முடி நெட்டு அசுரர் இட்ட சிறை விட்ட பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.